நம்ம வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, மீதமான இட்லியை வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம்.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீதமான இட்லியை வச்சு ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த கடாயில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, சோம்பு அதை போட்டு தாளிச்சுக்கலாம். அதோட கருவேப்பிலை கொஞ்சம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகா அதோட சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக் தக்காளி அதை சேர்த்துக்கலாங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். அதோட மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறோம். ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போது நாங்கள் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இட்லியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக மல்லித்தலை தூவி இறக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, மசாலா இட்லி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.